ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பொம்மை சித்தார்த் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, ராணி வந்து விடாமல் மாடி வாச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம உண்மையான நம்பூதிரி சித்தார்த் கூட சேர்ந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோம்னா நம்ம ராணி வந்து வாய்ச்சிட்டே போகிறாங்க. ஸோ இஜாதாரிங்கெல்லாம் போயிடுது. நம்ம ஒரிஜினல் இஜாதாரி மட்டும்தான் இருக்காங்க. என்ன சித்தப்பா வந்தது எல்லாம் இப்படி ஒரு மாறிடுச்சு, அதான் தமனா எனக்கு கொலையே நடுங்கி போச்சு தெரியுமா அப்படின்னு ரகுவரனும் நம்ம தமனாவும் பயந்து நடுங்கி போய் இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து கடவுளே ராணிக்கு ஒன்றும் ஆகக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில பார்த்தோம்னா நம்ம சித்தார்த்தை விடாம பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இச்சாதாரி ஏ ராணி நல்ல புத்திசாலித்தனமா யோசிச்சு என்ன மடக்கிட்டல, இந்த முதல் சுற்றுல வேணும்னா ஜெயிச்சிருக்கலாம் நீ, அதே மாதிரி இந்த சுற்றுல உன்னை நான் ஜெயிக்க விட மாட்டேன்டி, உன் கதையை முடிச்சு நான் சித்தார்த்தா அடைய போறது உறுதி அப்படின்னு சொல்லி இச்சாதாரி வந்து செம கோவமா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து நம்ம ராணியை பார்த்து ரொம்ப பரிதாபப்படுறாங்க. ராணியோட கையில இருக்கிற வாட்ச் வேற அடிக்கடி சொல்லிட்டு இருக்கு, ராணி உனக்கு ப்ரெஷர் அதிகமாயிடுச்சு, உனக்கும் உன் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் இது நல்லது கிடையாது ராணி, நீ கொஞ்சம் கவனமா இருந்துக்கோ அப்படின்னு. இருந்தாலும் ராணி ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வாசிச்சுட்டு இருக்காங்க. அதே டைம் வந்து அடிக்கடி நம்ம சிவனை தான் காமிக்கிறாங்க. சிவன் வர தாண்டவம் ஆடிட்டே இருக்காங்க. அப்படின்னு பார்த்தோம்னா ராணியால ஒரு கட்டத்துல முடியாம போயிடுது. ஸோ அந்த இடத்துல ராணி வந்து மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. இதை பார்த்து சித்தார்த் ஓடி வந்து ராணியை வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. என்ன தமனா அதானே பார்த்தேன், இவளெல்லாம் மூச்சு விடாம வாசிக்கிறதாச்சு பாத்தீங்களா சித்தப்பா, ராணியோட கதை க்ளோஸ், கூடவே வயிற்றுல இருக்கிற குழந்தையோட கதையும் வந்து முடிய போகுது அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம சித்தார்த் வந்து ராணி எழுந்திரி அப்படின்னு சொல்லி ராணியை வந்து எழுப்பிட்டு இருக்காங்க. ஆனா ராணி வந்து எழும்புற மாதிரி இல்லை, எல்லாருமே ரொம்ப பதட்டப்படுறாங்க. இந்த பக்கம் இச்சாதாரி வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏ ராணி பெருசா ஊதி என் கதையை முடிக்கலான்னு பார்த்தல, இப்போ தெரியுதா நீ கண்ணை மூடிட்டேடி, இனி உன்னால எதுவுமே பண்ண முடியாது, உன் பூஜை நம்பிக்கை எல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு, நான் சித்தார்த்தா அடைய போறது உறுதி அப்படின்னு சொல்லி இச்சாதாரி வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவன் வந்து தாண்டவம் ஆடிட்டே இருக்காங்க. டைம் வேற போயிட்டே இருக்கு. அப்படின்னு பார்த்து சிவன் அவங்க அருளால ஒரு சக்தியை வந்து அனுப்புறாங்க. உடனே ராணியோட உடம்புக்குள்ள அது போந்துடுது. பார்த்தா ராணியும் மெதுவா கண்ணை முழிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம இச்சாதாரி தமனாவெல்லாம் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன தமனா ராணி வந்து கண்ணை முழிச்சிட்டா, இப்போ மறுபடியும் வாசிக்க போறா அப்படின்னது சித்தப்பா மூணு சுற்றுலையுமே மூச்சு விடாம அதை வாசிக்கணும், ஆனா இடையிலேயே மயங்கி விழுந்துட்டா, இதுக்கப்புறமா அவளால எதுவும் பண்ண முடியாது சித்தப்பா, நீங்க பயப்படாதீங்க அப்படின்னதும் ரகுவரனும் சந்தோஷப்படுறாங்க.
இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. எப்படியோ நம்ம ராணி வந்து இச்சாதாரி கதையை முடிச்சிட்டுருவாங்க. ஸோ இச்சாதாரி கதையும் முடிச்சிரும். அதுக்கப்புறமா நம்ம தமன்னா கதையை முடிச்சா தான் கொஞ்சம் நிம்மதியாகவே இருக்கணும் இருக்கும். ஏன்னா நம்ம பொம்மி விஷயத்துல சம்மந்தப்பட்டது தமன்னா கேங்குங்கிற உண்மை நம்ம சித்தார்த்துக்கு தெரிய வரணும். அதே மாதிரி நம்ம பொம்மியும் ரீஎன்ட்ரி கொடுக்கணும். கொடுத்து தமன்னா கேங்கே வந்து அடியோட இல்லாமல் பண்ணணும். பொம்மி வந்து மறுபடியும் வரணும் என்ன நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க.